என்னடா பிராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, முடிஞ்சுப்பா.
ஆமா, என்னைக்கு உன் காலேஜ்ல ரன்னிங் காம்படிஷன்?
நாளைக்கு தான்ப்பா.
கண்டிப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடுவல?
ஜெயிப்பான் தான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம சதீஷ் இல்லை, துணி கடையில் பார்ட் டைமாக வேலை செய்கிறானே, அவன் என்னை விட வேகமாக ஓடுவான்ப்பா. அவன் கலந்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எனக்கு டவுட்டு தான். மேபி செகண்ட் ப்ரைஸ் வருவான்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் கடையில் நாளைக்கு வேலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவன் லீவ் எடுக்க போகிறதா சொல்லியிருந்தான். இந்த விஷயம் கூட அவனுக்கு தெரியாது. நான் ஃபோன் பண்ணி தான் சொல்லணும்.
ம்.
தம்பி, அந்த பையன் உங்களோட வேகமாக ஓடுவான்னு சொல்கிறீங்க. அவன் போட்டியில் கலந்துக்கினா உங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் வேறு கிடைக்குன்னு சொல்கிறீங்க. அவனே நாளைக்கு லீவுன்னு சொல்லிட்டான். அப்புறம் எதுக்கு அவனுக்கு சொல்லிக்கிட்டு அப்படியே தெரியாத மாதிரியே விட்டுருங்க.
தேவேல, நாம ஜெயிக்கணும் தான், அது ரொம்ப அவசியமானது. ஆனா அது நம்ம மத்தவங்களை ஏமாத்தி ஜெயிக்க கூடாதுடா. அது பெரிய முட்டாள்தனமானதுடா. உண்மையை சொல்ல போனா அது ஒரு உண்மையான வெற்றியே கிடையாது. வாழ்க்கையில நமக்கு இந்த குறிக்கோள் மட்டும்தான் இருக்கணும். ஒண்ணு, நம்ம யாரையும் ஏமாத்தி ஜெயிக்க கூடாது. இன்னொன்னு, நம்மளை ஏமாத்தினவங்களை ஜெயிக்காம விடவே கூடாது.